ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான சிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. மனதை அழகுபடுத்தும் கருவிகள் எவை என்பதை நாம் எப்போது நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். பகவான் ஒரு அழகான விளக்கத்துடன் விளக்குகிறார். இப்போதெல்லாம் பெண்களின் பைகளிலும் ஆண்கள் பைகளில் கூட தவிர்க்க முடியாத ஒரு ஜோடி ஆபரணங்கள் உள்ளன. ஒரு கண்ணாடி மற்றும் ஒரு சீப்பு. உங்கள் தலைமுடி சிறிது சிதறடிக்கப்படும் போது அல்லது உங்கள் முகத்தில் பவுடர் திட்டுகளாக வெளிப்படும் போதும் உங்கள் வசீகரம் ஆபத்தில் இருப்பதாக நீங்கள் பயப்படுகிறீர்கள். எனவே நீங்கள் உடனடியாக அந்த தோற்றத்தை சரி செய்ய முயற்சி செய்கிறீர்கள். இந்த வேகமாக மோசமடைந்து வரும் தனிப்பட்ட வசீகரத்தை பற்றி இவ்வளவு கவலைப்படுகையில் பொறாமை மற்றும் வெறுப்பின் தூசி உங்கள் மனதையும் இதயங்களையும் இழிவுபடுத்தும் ஆணவம் மற்றும் தீமையின் திட்டுகளை பற்றி நீங்கள் உண்மையில் எவ்வளவு கவலைப்பட வேண்டும். இந்த நோக்கத்திற்காக ஒரு கண்ணாடி மற்றும் ஒரு சீப்பையும் வைத்திருங்கள். பக்தி பக்தி என்ற கண்ணாடியை வைத்திருங்கள். அவை சுத்தமாகவும் பிரகாசமாகவும் வசீகரமானதாகவும் உள்ளதா என்பதை தீர்மானிக்க ஞானம் அல்லது ஞானம் என்ற சீப்பை வைத்திருங்கள். ஏனென்றால் பாகுபாட்டால் சம்பாதிக்கப்பட்ட ஞானம் பிரச்சனைகளை நேராக்குகிறது, முடிச்சுகளை தீர்க்கிறது மற்றும் சிக்கலை மென்மை ஆக்குகிறது. இதனால் அனைத்து திசைகளிலும் பரவலாக சிதறிக்கிடக்கும் உணர்வுகளும் மற்றும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் திசை திருப்பவும் முடியும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு.
ஜூன் மாதம் 26ஆம் தேதி 1969ஆம் ஆண்டு உடலை வலிமையாக வைத்திருக்க உணவும் பானமும் தேவைப்படுவது போல மனதை வலிமையாக்க இறைவனை பற்றி தியானம் அவசியம் என்று பகவான் ஸ்ரீ சத்யசாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.